காவல் திரைப்படத்தின் திரை விமர்சனம். பட்டினப்பாக்கம் போலீஸ் நிலையத்தில் எம் எஸ் பாஸ்கர், இமான் அண்ணாச்சி, சிங்கமுத்து ஆகியோர் போலீஸ்காரர்களாக பணிபுரிந்து வருகிறார்கள். இவர்கள் அதே பகுதியில் வசிக்கும் கூலிப்படைகளுக்கு எல்லாம் தலைவனான வில்லன் தேவாவிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு அவருக்கு விசுவாசமாக இருந்து வருகிறார்கள். எம் எஸ் பாஸ்கரின் மகன் நாயகன் விமலும் இமான் அண்ணாச்சி மகன் கும்கி அஸ்வினும் மற்ற போலீஸ்காரர் மகன்களுடன் சேர்ந்து ஜாலியாக ஊரை சுற்றி கொண்டு வருகிறார்கள். ஒரு விபத்தில் நாயகி கீதாவை விமல் சந்திக்கிறார். பார்த்தவுடனே அவள் மீது காதல் வயப்படுகிறார் விமல். ஒரு கட்டத்தில் இருவரும் காதலிக்க தொடங்குகிறார்கள். இந்நிலையில் போலீஸ் உயர் அதிகாரிகள் வில்லனை பிடிக்க சமுத்திரக்கனியை நியமிக்கிறார்கள். சமுத்திரக்கனி வில்லனை என்கவுண்டர் செய்ய மாறுவேடத்தில் கண்காணித்து வருகிறார். பட்டினப்பாக்கம் போலீஸ் நிலையத்திற்கு அதிகாரியாகவும் பதவியேற்கிறார். இந்நிலையில் சமுத்திரக்கனியை பற்றி வில்லனிடம் போட்டுக் கொடுக்கிறார் விமல். இதனால் வில்லன் தலைமறைவான இடத்திற்கு தப்பித்து செல்கிறார். வில்லன் தலைமறைவானதற்கு விமல் தான் காரணம் என்று சமுத்திரக்கனிக்கு தெரிய வருகிறது. இதனால் தந்திரமாக விமல் மூலமாகவே வில்லனை வரவழைக்கிறார் சமுத்திரக்கனி. அப்போது என்கவுண்டர் செய்யும் சூழ்நிலையில் வில்லன் தப்பித்து சென்று விடுகிறார். விமல் தான் வில்லனை தப்பிக்க வைத்தான் என்று சமுத்திரக்கனி நினைக்க, அதே போல் விமல் தான் தன்னை போலீசில் சிக்க வைக்க முயற்சி செய்கிறான் என்று வில்லன் நினைக்க இருவரும் விமலை தேடி வருகிறார்கள். ஒரு பக்கம் நாயகி கீதாவும் விமலை காணவில்லை என்று தேட ஆரம்பிக்கிறார். இறுதியில் விமல் சமுத்திரக்கனியிடம் சிக்கினாரா அல்லது வில்லனிடம் சிக்கினாரா என்பதே மீதி கதை.